எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
அனைவரும் மருண்டருண்டு கடிதெனவே குண்டியம்ப அமரர் அடி பின் தொடர்ந்து பிணநாறும். அனைவரும் மருண்டருண்டு கடிதெனவே குண்டியம்ப அமரர் அடி பின் தொடர்ந்து பிணநாறும். அழகு பிணி குண்டு விண்டு புழுவுடன் எலும்பலம்பும் அவல உடலம் சுமந்து தடுமாறி. அழகு பிணி குண்டு விண்டு புழுவுடன் எலும்பலம்பும் அவல உடலும் சுமந்து தடுமாறி. மனை தோறும் இதம் பகர்ந்து வர வர விருந்தருந்தி மனவழி தீரிந்து மங்கும் வசை தீர. மனை தோறும் இதம் பகர்ந்து வர வர விருந்தருந்தி மனவழி தீரிந்து மங்கும் வசை தீர. மறை சதுர்வீதம் தெரிந்து வகை சிறு சதங்கை கொஞ்சு மலரடி வணங்க என்று பெறுவேனோ முருகா. மறை சதுர்வீதம் தெரிந்து வகை சிறு சதங்கை கொஞ்சு மலரடி வணங்க என்று பெறுவேனோ முருகா. தினை மிசை சுகம் கடிந்த புனமையில் இளங்குறும்பை திகழ் இருதலம் புணர்ந்த திருமார்பா. ஜகமுழுதும் முன்பு தும்பி முகவனோடு தந்தை முன்பு திகிரிவலம் வந்த செம்பொன் மயில் வீரா. இனிய கனி மந்தி சிந்து மலை கிழவ செந்தில் வந்த இறைவா குகா கந்தா என்றும் இளையோனே, ஏழு கடலும் எண் சிலம்பும் நிசிசரரும் அஞ்ச அஞ்சும் இமயவரை அஞ்சல் என்ற பெருமாளே முருகா.
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் முப்பதாவது பாடலின் பொருள் இது. எனக்கு வந்த நோயைக் கண்டு யாவரும் பயந்து மனம் குழம்பி விரைவில் அகலுக என்று என்னை அருவருப்புடன் கோபித்து கூறி விரட்டியும் விடாது நெருங்கி அவர்கள் அடியின் பின்னே தொடர்ந்து பிணம்போல் நாறும் அழுகிப்போன நிலையில் நோய் முற்றி வெளிவரும் புழுக்களுடன் எலும்புகள் நிலைகுலையும் துன்பமிகு உடலை சுமந்து தடுமாற்றத்தை அடைந்தும் வீடுகள் தோறும் போய் இதமான மொழிகளை கூறி நாட்கள் செல்ல செல்ல புது புது இடங்களுக்கு சென்று விருந்து உண்டு மனம் போன போக்கில் திரிந்து அழிகின்ற பழிப்பு தீர்வதற்கு நான்கு வேதங்களின் வகைகளை அறிந்து முகை முறைப்படி சிறிய சதங்கைகள் கொஞ்சும் மலர் போன்ற உன் பாதங்களை வணங்கும் பாக்கியத்தை நான் என்று பெறுவேனோ? தினைமீதிருந்த கிளிகளை ஒட்டிய மயில் போன்ற வள்ளியின் இளம் தென்னம் பிஞ்சுகள் போன்ற இரு மார்பையும் தழுவும் அழகிய மார்பனே, உலகம் முழுவதையும் முன்பு யானைமுகன் கணபதியோடு போட்டியிட்டு தந்தை சிவனாரின் முன்னிலையில் வட்டமாக வலம் வந்த செம்பொன் மயில் வீரனே, இனிய பழங்களை குரங்குகள் சிந்துகின்ற மலைகளுக்கு உரியவனே, திருச்செந்தூரில் அமர்ந்து இறைவனே குகனே கந்தனே என்றும் இளமையோடு இருப்பவனே, ஏழு கடல்களும் அஸ்தகிரிகளும் அசுரர்களும் அஞ்சும்படி பயம் கொண்டிருந்த தேவர்களை அஞ்சேல் என்று அருளிய பெருமாளே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.